அனைவருக்கும் வணக்கம். Rich housing property and promoters சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ நான் உங்கள் பாலசுப்ரமணியன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, இது ஒரு சைட்டு. இந்த சைட்டு எந்த ஊரில் அமைஞ்சிருக்குன்னா, பேட்டையிலேருந்து போலீஸ் ஸ்டேஷன், பேட்டை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர் தள்ளி வந்தீங்கன்னா நம்ம சைட் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம உங்களுக்கு மெசேஜில் ஃபோன் கால்லையும் விளம்பரம் பண்ணியிருப்போம், 16 லட்ச ரூபாய்க்கு இடத்தோட வீடு அப்படின்னு சொல்லி. அதுதான் இந்த வீடு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வந்து, இந்த வீடு வந்து 600, அதாவது 1.5 சென்ட் இடத்துல 600 சதுரடியில் 400 ஸ்கொயர் ஃபீட் இந்த பில்ட் ஏரியா அமைஞ்சிருக்கு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். பாருங்க, குறைஞ்ச ரேட்டுன்னு சொல்லி யாரும் பயப்பட வேண்டாம். எல்லாமே ஒரு கோட்டு ரெண்டு கோட்டு பட்டி பார்த்து எமல்சன் கூடுநரகம் அடித்து, கதவு கஸ்டமர் சாய்ஸ் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி சாய்ஸ் தான் போட்டிருக்கோம். எங்கள் நிறுவனத்தோட என்ன சிறப்புனா, பில்டிங் கட்டி முடிச்சு உங்க கையில் சாவி கொடுக்கும்போது என்ன கல், என்ன சிமெண்ட்டு, என்ன கம்பி, எவ்வளோத்துக்கு அந்த மாதிரி பர்ச்சேஸ் பில்லு கூட உங்கள்கிட்ட செட்டில் பண்ணிடுவோம். ஸோ 100% நீங்கள் நம்பி எங்ககிட்ட வீடு வாங்கலாம். ஸோ எல்லாமே உங்களுடைய விருப்பம் தான். பாருங்க, இந்த டைல்ஸ் போட்டிருக்கோம். இது வந்து ஹாலில் சிங்கிள் ஒரு சின்ன பூஜை வச்சிருக்கோம். ரெண்டு ஜன்னல் வச்சிருக்காங்க. ஸோ பெயிண்ட், டைல்ஸு எல்லாமே உங்கள் விருப்பம் தான். நீங்கள் என்ன சொல்றீங்களோ, என்ன டிசைன் கேட்குறீங்களோ உங்கள் விருப்பப்படி தான் போட்டு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ 16 லட்சம் ரூபாய்க்கு ஒரு சிம்பிளாக 1 BHK இது பார்த்துட்டு இருக்கீங்க. ஃபுல்லாக இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாம் பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். சீலிங்லாம் பக்காவாக ஒயிட் எமல்சன் அடிச்சிருக்கு. சிம்பிளாக பெட்ரூம் வித் எலக்ட்ரிக்கல் எல்லாமே ஃபர்ஸ்ட் குவாலிட்டி பொருள். ஓகேங்களா? மாடர்ன் வெஸ்டர்ன் பாத்ரூம் இந்த ஃபர்னிஷிங் இந்த ஃபிட்டிங்கோட தான் வருது உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் அட்வான்ஸ் கொடுத்து மீதி பத்திரம் போட்டு முடிச்சு லோனெல்லாம் ஓகே, வீடு ஒரு 90 நாளில் வீடு வந்துட்டுன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு கையில் சாவி கொடுத்துருவோம். காம்பவுண்ட் சுவர் மட்டும் இருக்காது, மீதி எல்லாம் கம்ப்ளீட்டாக இன்க்ளூடாக உங்களுக்கு. நீங்கள் உடனே சாவி வாங்கி பால் காய்ச்சிட்டு உள்ள குடியேறிடலாம். அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக நீட்டாக வீடு ரெடியாக கையில் கொடுத்துருவோம். வாங்க கிச்சன் பார்க்கலாம்.
ஸோ 400 சதுரடி வீட்டில் அழகான ஒரு கிச்சன், பெட்ரூம், ஹால் எல்லாமே பாத்ரூமோட இருக்குது. நீங்கள் எப்போனாலும் சைட்டை போய் பார்க்கலாம், பார்க்க வாங்க. என்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். சைட்டுக்கு வர்றதுக்கு ஃபோன் பண்ணால் எங்கள் கம்பெனி சார்பாக உங்களுக்கு கார் கூட ஃபெசிலிட்டி எங்கள் ஓனர் சேர்மன் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா பாத்ரூம் வச்சுருக்காங்க, கஸ்டமர் கேட்டிருக்காங்க. 110 அடிக்கு போர் போட்டு மோட்டரோட போர் வாட்ரு, நல்ல தண்ணி வாட்ரு, நல்ல தண்ணி பைப்பும் கனெக்ஷன் வருது. ஸோ இபி எதிர்த்தாப்புல EB connection, எதுக்குமே நீங்கள் தனித்தனியாக அலையணும் அவசியம் இல்லை. வாங்க மாடி பார்ப்போம். யோசிக்காதீங்க. நீங்கள் யோசிக்கிற ஒவ்வொரு நேரமும் உங்கள் வீடு வேற ஒரு கஸ்டமரோட வீடு மாறுது. இதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். வெறுமனே இருந்த இந்த ஃப்ளாட்டு தான் இன்னைக்கு வீடு ஃபுல்லாக நிறைஞ்சி ஒரு ஃப்ளாட்டு கூட இல்லாத அளவுக்கு இருக்கு. வாங்கி போட்டீங்க அப்படின்னா ஒரு வருஷம் கழிச்சு ஒரு சென்ட்டுக்கு 1 லட்ச ரூபா ப்ராஃபிட்டோட நாங்களே ரீசேலும் பண்ணி தரோம். ஏன்னா நாங்கள் வந்து வெறும் இடத்த மட்டும் விற்கலை, மெயின்டைன் பண்ணி கொடுக்குறோம். Security service, compound service, so loan facility, resale business எல்லாமே நம்ம பண்ணுறதுனால ப்ராப்பராக அந்த ஒரு இடத்தோட வேல்யூ 4-5 மடங்கு ஹை பண்ண முடியுங்கிற நம்பிக்கையில் நான் உங்களுக்கு எதுனாலும் சைட்டுக்கு ஒரு வாட்டி விசிட் பார்த்துட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம்.
ஹலோ மக்களே, இது ஒரு சைட் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் ஒரு மாதத்தில் கஸ்டமர் கையில் இதை நம்ம கீ ஒப்படைக்கணும். ஃபினிஷிங் பண்ண போகிறோம். உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள்.